விமர்சகர்களை எவ்வாறு பார்ப்பது? சந்த் ஏக்நாத் காலத்தில் பூசாரிகளும் பண்டிதர்களும் மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தனர். அந்த நேரத்தில் சாதி பாகுபாடு நிலவியது. தீண்டத்தகாதவர்கள் மற்றும் தாழ்த்தப்பட்ட சாதியினருக்கு எதிரான பாகுபாடு பரவலாக இருந்தது. உயர்சாதியினர் உயர்ந்தவர்களாகக் கருதப்பட்டனர். சடங்குகளைச் செய்வது அவசியமாகக் கருதப்பட்டது. அவர்களின் வாழ்வாதாரம் அதனுடன் பிணைக்கப்பட்டுள்ளதால் மக்கள் வெளிவேஷத்தனத்தை ஆதரித்த சகாப்தம் இது. இது குறைந்த மனித உணர்வுடன் நிகழும். பணம் ஒரு சடங்கு, தொழில் அல்லது மத சேவையுடன் இணைக்கப்படும்போது, மக்கள் பேராசையால் அதனுடன் வெளிவேஷத்தனத்தைச் சேர்க்கிறார்கள். பின்னர் அவர்கள் சாதாரண மக்களுக்கு உண்மையைச் சொல்ல மறுக்கிறார்கள். இத்தகைய வெளிவேஷக்காரர்கள் அனைவரும் தாங்கள் பரிந்துரைக்கும் சடங்குகளைச் செய்து தங்கள் வயிற்றை நிரப்பிக்கொள்ள விரும்புகிறார்கள். இது மனிதர்கள் தங்கள் வாழ்வாதாரத்துடன் எவ்வளவு பிணைக்கப்பட்டுள்ளனர் என்பதைக் காட்டுகிறது. அத்தகைய மக்கள் ஒரு புதிய தொழிலை ஏற்றுக்கொள்ள முடியும் என்றாலும், அவர்கள் அந்த தொழில் அல்லது வாழ்வாதாரத்திற்கு பழகிவிட்டதால், உண்மையை அறிந்த பிறகும் அவர்களால் தங்கள் பழைய தொழிலை விட்டுவிட முடியவில்லை. இந்த நயவஞ்சகர்களில் சில தாந்த்ரீகர்கள், சில மந்திரவாதிகள், சில ஜோதிடர்கள் மற்றும் சில பேய் விரட்டுபவர்கள் உள்ளனர். மக்களுக்கு நிவாரணம் தேவைப்படுவதால், அதை வழங்குபவர்களுக்கு அவர்கள் பணம் செலுத்துகிறார்கள். இதனால், ஒரு சில நேர்மையானவர்களைத் தவிர, பல பேராசை கொண்ட நபர்களின் வாழ்வாதாரங்கள் செழித்து வளர்கின்றன. ஒரு துறவி மக்களுக்கு உண்மையை வெளிப்படுத்தும்போது, நயவஞ்சகர்கள் புண்படுத்தப்பட்டு அவமதிப்பாளர்களாக மாறுகிறார்கள். இதனால்தான் சந்த் ஏக்நாத்தின் பல விமர்சகர்கள் மிகவும் விமர்சிக்கப்பட்டனர். நயவஞ்சகர்களின் வாழ்வாதாரங்கள் நேரடியாக தாக்கப்படுகின்றன என்பதே இதற்கு காரணம். உண்மையில், உண்மையிலேயே ஞானமுள்ள எந்த ஒரு நபரும் வேண்டுமென்றே யாருக்கும் தீங்கு விளைவிப்பதில்லை, அல்லது வேண்டுமென்றே யாருடைய வாழ்வாதாரத்தையும் அழிக்க முயல்வதில்லை. இருப்பினும், மக்களுக்கு அவர்களின் சொந்த பிரார்த்தனைகள் மற்றும் கர்மாக்கள் உள்ளன, அதன்படி அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் முடிவுகளை காண்கிறார்கள்.
இருப்பினும், இதற்கு பெரும்பாலும் துறவிகள் குற்றம் சாட்டப்படுகிறார்கள். உண்மையில், ஒருவரின் வாழ்வாதாரத்தை நிறுத்த எந்த துறவியும் உண்மையை சொல்வதில்லை. மக்கள் சிக்கிக்கொள்ளும் சடங்குகள் ஹரி தரிசனத்திற்கு வழிவகுக்காது, விட்டலை பிரியப்படுத்தாது, கடவுள் தாமே அவர்களுக்கு சேவை செய்ய மாட்டார் என்பதை அவர்கள் அறிந்திருப்பதால் அவர்கள் மக்களுக்கு உண்மையைச் சொல்கிறார்கள். எனவே, இதுபோன்ற தவறான கருத்துக்கள் அல்லது நம்பிக்கைகளில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்று துறவிகள் மக்களுக்குச் செய்தி வழங்குகிறார்கள். கடவுள் தாமே அவர்களை தேடி வந்தார் என்று சில துறவிகளின் கதைகளில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் அத்தகைய பக்தர்கள் கடவுளால் நேசிக்கப்படுகிறார்கள், அவர்கள் தங்கள் வாழ்க்கையை அவருடைய விருப்பப்படி வாழ்கிறார்கள். நிவாரணத்திற்காக மட்டுமே கடவுளின் பெயரை நினைவில் வைத்திருப்பவர்களைப் பற்றி கடவுள் மகிழ்ச்சியடைவதில்லை. நிவாரணம் பெற மக்கள் ஏராளமான சடங்குகளில் சிக்கிக்கொள்கிறார்கள். ஒவ்வொரு யுகத்திலும் சடங்குகள் உச்சத்தை அடையும் போது ஒரு உண்மையைச் சொல்பவர் பிறக்கிறார். சிலர் கீர்த்தனையில் கலந்து கொண்டு தங்களுக்குள் உண்மையை அனுபவிக்கும்போது, தங்கள் உணர்வுகளைக் கவனிக்கும்போது, இதில் எங்கோ உண்மை இருக்கிறது, நாமும் உண்மையான கடவுளின் பெயரை நினைவில் கொள்ள வேண்டும் என்பதை உணர்கிறார்கள். ஒவ்வொரு மணி நேரமும், குறைந்தபட்சம் ஒவ்வொரு மூச்சிலும் உண்மையை நினைவில் கொள்வது, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சிறிய இலக்காக இருக்க வேண்டும், இதனால் நாம் உயிருடன் இருக்கும்போது இந்த இலக்கை அடைய முடியும் என்று நம்பலாம். இது சாத்தியமில்லை என்றால், உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும் போதெல்லாம், நீங்கள் கடவுளை நினைவில் கொள்ள வேண்டும் அல்லது ஒரு மணி நேரம் தியானம் செய்ய வேண்டும். இது ஞானிகள் வழங்கிய நினைக்கும் மற்றும் தியானத்தின் பாதை. அந்த காலகட்டத்தில், வார்காரி பிரிவு வெவ்வேறு சொற்களிலும் மொழிகளிலும் உண்மையை விளக்கியது. ஆனால் இந்த பயணத்தின் பின்னணியில் இருந்த அவர்களின் நோக்கம், இந்த உயர்ந்த அறிவு மக்களைச் சென்றடைவதையும், மக்கள் கடவுளை நினைவுகூருவதில் தங்கள் பொன்னான நேரத்தை செலவிடுவதையும் உறுதி செய்வதாகும். உயர்ந்த அறிவை நிரூபிப்பது மக்கள் புரிந்துகொள்வதை எளிதாக்குகிறது. சந்த் ஏக்நாத் கீர்த்தனைகளில் பாகவதத்தை ஓதுவதை மக்கள் கேட்டபோது, அவர்களும் அதில் இணைய வேண்டும் என்ற உந்துதலை உணர்ந்தனர். சந்த் ஏக்நாத் மத நூல்களை மராத்தியில் அர்த்தத்தை இழக்காமல் மொழிபெயர்த்தார். இந்த மொழிபெயர்ப்பு வெறும் மொழிபெயர்ப்பு அல்ல, அவரது உடலினுள் நடந்த கடமை அந்த மொழிபெயர்ப்பில் பிரதிபலிக்கிறது.
பக்தியும் சேவையும் சந்த் ஏக்நாத் மகாராஜின் வாழ்க்கையில் தனித்து நிற்கும் இரண்டு முக்கிய கூறுகள். ஆனால் இதை தாண்டி மிக முக்கியமான அம்சம், உங்களை விமர்சிப்பவர்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பதுதான். அத்தகையவர்களை நீங்கள் பார்க்கும் கலையைக் கற்றுக்கொண்டால், உங்கள் வாழ்க்கை மாறும். ஏக்நாத் மகாராஜின் சகிப்புத்தன்மை, மன்னிப்பு மற்றும் சமநிலை ஆகியவை இயற்கைக்கு அப்பாற்பட்டவை. இந்த குணங்கள் காரணமாக, விமர்சகர்கள் மற்றும் அடக்குமுறையாளர்களால் அவருக்கு தீங்கு விளைவிக்க முடியவில்லை. அவர் தன்னை விமர்சித்தவர்களை ஒருபோதும் கண்டித்ததில்லை, மாறாக அவர்களை மன்னிப்பதில் எப்போதும் கவனம் செலுத்தினார். ஏக்நாத் மகாராஜ் விமர்சகர்களைப் பற்றி ஒரு அழகான கூற்றைக் கூறுகிறார். ஒரு விமர்சகர் மிகவும் பயனுள்ளவர், அவர் ஆத்மராமின் நண்பர். விமர்சகர் நமது காசி, நமது அனைத்து பாவங்களையும் அழிப்பவர். விமர்சகர் நமது கங்கை, நமது அனைத்து பாவங்களையும் அழிப்பவர். விமர்சகர் நமது நண்பர், அவர் நமது துணிகளை வீணாகத் துவைக்கிறார். இவ்வாறு ஏக்நாத் மகாராஜ் தனது விமர்சகர்கள் மீது தூய உணர்வுகளைக் கொண்டிருந்தார். கருணை, மன்னிப்பு மற்றும் அமைதி போன்ற குணங்கள் மூலம், அவர் அவர்களை மீண்டும் சரியான பாதைக்குக் கொண்டு வந்தார். இன்றைய உலகில் கூட, உங்களைச் சுற்றி எப்போதும் யாராவது ஒருவர் உங்களை பின்னால் விமர்சித்துக் கொண்டே இருப்பார்கள். சில நேரங்களில் வீட்டில், சில நேரங்களில் வேலையில், சில நேரங்களில் நண்பர்கள் மத்தியில். உதாரணமாக, யாராவது நண்பர்கள் மத்தியில் உங்களை பற்றி ஏதாவது மோசமாகச் சொன்னால், நீங்கள் உடனடியாக கோபமடைந்து, இப்போது நான் இந்த நபரை விடமாட்டேன் என்று கூறுவீர்கள். இந்த விமர்சனத்தை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பது மிக முக்கியம். யாராவது உங்களை ஒரு கழுதை என்று அழைத்தால், அவர்கள் உண்மையில் உங்களை எழுப்ப இதைச் சொல்கிறார்கள். இருப்பினும், மற்றவர் பெரும்பாலும் தங்கள் பங்கு விழிப்பூட்டுபவரின் பங்கு என்பதை உணரவில்லை. அவர்களும் வெறுப்பின் காரணமாக சில மோசமான வார்த்தைகளை உச்சரித்துவிட்டு வெளியேறுகிறார்கள். விமர்சனத்தின் வடிகால் வெறுப்பிலிருந்து உருவாகிறது, மக்கள் அதில் தொடர்ந்து குளிக்கிறார்கள். கங்கை ஓடிக்கொண்டிருந்தாலும் இந்த வடிகால் மக்களை தன்னை நோக்கி இழுக்கிறது. இன்று, விமர்சனங்கள் அவர்களுக்கு மிகுந்த வேதனையையும் வலியையும் ஏற்படுத்துவதால், அதை வெல்வது அவசியம் என்று பலர் கருதுகிறார்கள்.
யாராவது உங்களை கழுதை என்று அழைத்தால், இப்போது நான் அவர்களுக்கும் அதையே சொல்வேன், நான் ஒரு கல்லால் பதிலளிப்பேன் என்று நீங்கள் நினைக்கலாம். இருப்பினும், ஒரு செங்கலுக்கு உண்மையான பதில் ஒரு கல் அல்ல, விட்டல். மராத்தியில் செங்கல் விட் என்று அழைக்கப்படுகிறது. எனது சத்சங்கத்தையும் கீர்த்தனையையும் புகழ்பவர்களும், எனது சத்சங்கத்தையும் கீர்த்தனையையும் விமர்சிப்பவர்களும் என் தாயைப் போன்றவர்கள் என்று ஏக்நாத் மகாராஜ் கூறினார். ஒரு தாய் தனது குழந்தையின் மலத்தை கூட சுத்தம் செய்வது போல, சத்சங்கத்தில், உங்கள் விமர்சகர்கள், உங்களை புகழ்பவர்கள் மற்றும் உங்களைப் பற்றி மோசமாகப் பேசுபவர்கள் அனைவரும் உங்களுக்குள் இருக்கும் அசுத்தத்தை சுத்தம் செய்யவே உள்ளனர். எனவே அவர்கள் செய்வதை அவர்கள் செய்யட்டும். ஏக்நாத் மகாராஜின் இந்த சிந்தனையிலிருந்து, சந்த் ஏக்நாத் அத்தகையவர்களுக்கு அளிக்கும் உயர்ந்த அந்தஸ்தை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஏக்நாத் மகாராஜின் பார்வையில், விமர்சகர் கூட குருவின் ஒரு வடிவம்தான். எனவே, யாராவது உங்களை விமர்சிக்கும்போதெல்லாம், குறைந்தபட்சம் உங்கள் மனதிற்குள் அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், ஏனென்றால் விமர்சனத்திற்குப் பிறகுதான் நீங்கள் சிந்திக்கிறீர்கள், இது உங்களுக்கு புதிய நுண்ணறிவுகளைத் தருகிறது, முன்பு உங்களிடம் இல்லாத ஒரு பார்வை. ஏக்நாத் மகாராஜ் பக்தி கடவுளை விட பெரியது என்று கூறுகிறார். சற்று யோசித்துப் பாருங்கள், பக்தியில் மூழ்கியதன் மூலம் அவர் கடவுளை விட பெரியதாகக் கருதும் என்னத்தை பெற்றிருக்க முடியும்? மேலும், அவர் பெருமையாகக் கூறிக்கொண்ட கடவுளின் கட்டளைகளை பின்பற்றுவதன் மூலம் அவர் என்ன விடுதலையை அடைந்திருக்க முடியும்? விமர்சன நீரோட்டத்தில் நீராடி மகிழ்ந்தால், நீங்கள் துன்பப்படுவீர்கள், ஏனென்றால் விமர்சன நீரோட்டம் தீமை மற்றும் வெறுப்பிலிருந்து உருவாகிறது. ஏக்நாத் மகாராஜ் அவர்களே இதைச் சொன்னார். ஒரு மரம் விதையிலிருந்து வளர்வதால் விமர்சன நீரோட்டம் தீமையிலிருந்து உருவாகிறது. விதை முள் மரத்திலிருந்து வந்தால், மரமும் முள்ளாகவே இருக்கும், பூக்களாக இருக்காது. ஆனால் இது இருந்தபோதிலும், நீங்களே உங்கள் சொந்த முடிவை எடுக்க வேண்டும். நான் எப்படி முன்னேறுவது? விமர்சனத்தில் சிக்கிக்கொண்டு, பின்னர் விமர்சகர்களுக்கு நன்றி தெரிவிப்பதன் மூலமா? என்று நீங்களே முடிவு செய்ய வேண்டும். உங்களுக்குள் நேர்மையாகப் பேசுங்கள். சந்த் ஏக்நாத்தின் வாழ்க்கையால் ஈர்க்கப்பட்டு, மாயையின் பிடியிலிருந்து, விமர்சனத்தின் வலி, விடுபட்டு உண்மையான விடுதலைக்கான பாதையில் நடக்கவும். அடுத்த பதிவில், விமர்சகர்களை உங்கள் இறுதி குருவாக கருதுங்கள் கேட்கலாம்.